எபிசோட் அறுபத்து நான்கு. கூந்தலின் பொன்முடி. விஜயநகர பேரரசின் அரண்மனை அதி மங்களமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அரசி ஹேமலதா தனது சிம்மாசனத்தில் அமர்ந்து சற்று சிந்தனையுடன் இருந்தார். அவரது அற்புதமான பொன்மயமான கூந்தல் மின்னும் மினுமினுக்கும் ஒளிர்ந்தது. அவள் கூந்தல் பற்றி அறிந்திருந்தவரெல்லாம் அதை ஒரு தனித்துவமான அழகாக கொண்டாடினர். ஆனால் அந்த நாளில் அரசி தன்னுடைய கூந்தலின் ரகசியத்தைப் பற்றி கேள்வி எழுப்பினாள். அந்த நேரத்தில் பேரரசர் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனையில் உள்ள எல்லா முக்கிய ஆலோசகர்களும் கூடியிருந்தனர். அரசி ஹேமலதா அவர்கள் அனைவரையும் நோக்கி, எனது கூந்தல் இவ்வளவு பொன்மயமாக இருப்பதற்கு என்ன காரணம் என்பதை யாராவது கூற முடியுமா? என்று கேட்டார். அரசியின் கேள்வி அனைவரையும் சற்றே திகைத்துப் போகச் செய்தது. ஒவ்வொருவரும் தங்கள் தலையை சாய்த்து கொண்டனர். எவரும் சரியான பதிலை தர முடியவில்லை. அந்த சமயத்தில் தமது வினோதமான சிரிப்புடன் நகைச்சுவை வேந்தர் தெனாலி ராமன் அரண்மனைக்குள் வந்தார். அரசர் அவரை நோக்கி, தெனாலி, இந்த கேள்விக்குப் பதில் தரக்கூடிய ஒரே நபர் நீயே. உன் புத்திக்கு தெரியாதது எதுவுமில்லை. இப்போது அரசியின் கேள்விக்குப் பதில் சொல்லு என்றார். தெனாலி சிறிது சிந்தித்தார். பிறகு அவர் கூறினார், அரசி, உங்களின் கூந்தல் பொன்மயமாக இருக்க இதோ மூன்று காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, உங்கள் மனம் சுத்தமாக இருக்கிறது. இரண்டு, நீங்கள் தினமும் சூரியனின் ஒளியை அனுபவிக்கிறீர்கள். மூன்று, உங்கள் உணவில் ஒரு அதிசயமான மருந்து உள்ளது. அரசியின் முகம் மகிழ்ச்சியுடன் மலர்ந்தது. ஆனால் அரசி கேள்வி எழுப்பினாள், நான் சூரிய ஒளியைக் காண தினமும் வெளியே செல்வதில்லை. என்னுடைய உணவில் என்ன மருந்து இருக்கிறது என்பதை நான் அறியவில்லை. எனவே இதற்கு வேறு ஒரு பதில் இருக்க வேண்டும். தெனாலி தன் அறிவுக்கூர்மையுடன் மீண்டும் சிந்தித்தார். பிறகு அவர் சொன்னார், அரசி, உங்களின் கூந்தலின் பொன்மயத்தன்மை இயற்கையாகவே உங்களுக்கு கிடைத்ததே. அது உங்களின் தனிப்பட்ட அழகின் ஒரு பாகமாகும். அதற்கு வேறு எதையும் தேவை இல்லை. அரசி இந்த பதிலில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தெனாலி, உன் பதில் என்னை மட்டும் அல்ல, இங்கு கூடிய அனைவரையும் மகிழ்ச்சியடைய வைத்தது. உன் அறிவுக்கூர்மை நிச்சயமாக வியக்க வைக்கும் என்று அவர் பாராட்டினார். அரசர் கிருஷ்ணதேவராயர் தெனாலி ராமனை பாராட்டி, நகைச்சுவை வேந்தர், இந்த கேள்வியை எளிய முறையில் சமாளிக்க உன் புத்தி மிக்க செயல்களுக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறினார். இவ்வாறு தெனாலியின் பதில் அரண்மனையில் இருக்கும் அனைவரையும் மகிழ்ச்சியடையச் செய்தது. அந்த நாள் வரை அரசியின் கூந்தல் பற்றி ஒவ்வொருவரும் அதிசயமாக பேசிக்கொண்டே இருந்தனர். ஆனால் அதற்கும் மேலாக தெனாலியின் புத்திசாலித்தனத்தை கொண்டாடினர்.